ஷவுக்கு சங்கர் மற்றும் ரெட்ஃபிக்ஸோட எடிட்டரும் கைது பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி சவுக்கு மீடியாவினுடைய நிறுவனர் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதை ஒட்டி பல்வேறு விமர்சனங்கள் ஒலி ஊடகம் மற்றும் அச்சு ஊடகம், அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் என பல்வேறு விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கைது செய்யப்பட்டதின் காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் நடைபெறக்கூடிய அரசினுடைய போக்கை காவல்துறையினர்கள் கைது செய்திருக்கிறாங்க. அந்த கைது நடவடிக்கைக்கான காரணம் என்னன்னா, மரியாதைக்குரிய காவல் உயர் அதிகாரி ஐயா அருண் அவர்களையும் அவருக்கு கீழ் பணிபுரியக்கூடிய சக பெண் காவலர்கள் மற்றும் காவல் அதிகாரிகளையும் இணைத்து சர்ச்சையான வகையில் பேசுவதன் காரணமாக இந்த கைது என்று அறியப்படுது. அதனைத் தொடர்ந்து அவர் கஞ்சா வைத்திருப்பதாகவும் மற்றும் அவருடைய இல்லத்தில் கஞ்சா இருந்ததாகவும் தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் அவர் மேல் சுமத்தப்படுகின்றன. இதில் எவ்வளவு உண்மை இருக்குது, இதில் எவ்வளவு நியாயம் அளவுகோல் இருக்குது என்பது பெரிய கேள்விக்குறி. சவுக்கு சங்கர் கைது என்பதை மக்களும் ஊடகத்துறையை சார்ந்தவர்களும் அரசியல் பிரமுகர்களும் என்ன கருதுகிறாங்க அப்படின்னா, குறிப்பாக நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அருமையான சீமான் அவர்களும் என்ன கருதுகிறாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கருடைய கைது என்பது காவல் அதிகாரியையும் பெண் காவலர்களையும் இணைத்து ஆதாரமற்ற முறையில் பேசினது, காவல்துறை நடவடிக்கை எடுத்ததை நாம் தமிழர் கட்சி வரவேற்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை எங்களுக்கு. ஆனால் நீதிமன்றத்திற்கு வரக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்கள் கையில் காயத்தோட கட்டுகள் இட்டு வர்றாரு. அவர் ஒரு முழக்கத்தை வைக்கிறார் நீதிமன்ற வளாகத்தில், கோவை சிறையில் என்னை கொன்று விடுவார்கள், கோவை சிறையில் என்னை கொன்று விடுவார்கள் என்ற ஒரு முழக்கத்தை வைக்கிறார். இதை பார்க்கும் மற்ற ஊடகத்துறையை சார்ந்தவர்கள், பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள், இது சவுக்கு சங்கருக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசையும் விமர்சிக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் பத்திரிகை துறையை சார்ந்தவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சவுக்கு சங்கரின் மூலமாக விடுகின்ற எச்சரிக்கையாக கருதப்படுது. எங்களுக்கு ஜனநாயகவாதிகளாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அவர்களின் சார்பில் நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நீதி இன்னும் இந்த நாட்டில் நிலை பெற்று இருக்குது. நீதி அரசர்கள் நீதியை வழங்கி கொண்டு இருக்கார்கள் என்பதில் எந்த அச்சமும் எங்களுக்கு எந்த வகையான ஐயமும் எங்களுக்கு இல்லை. நீதியை அருமையாக கற்பிக்கிறாங்க. எந்த இடத்துல அரசு செய்கின்ற தவறை சுட்டி காட்ட வேண்டுமோ அந்த இடத்துல நீதி அரசர்கள் அந்த தவறை சுட்டி காண்பிக்கிறார்கள். எந்த இடத்துல அரசை ஆதரிக்க வேண்டுமோ அந்த இடத்துல ஆதரிக்கிறாங்க. மக்களுடைய நலனில் நீதித்துறையும் நீதி அரசர்களும் இருக்கார்கள் என்பதில் எங்களுக்கு எந்த ஐயமும் இல்லை. அதே போன்ற இந்த சவுக்கு சங்கருடைய இந்த கைது, அதனை தொடர்ந்து வந்த அவருடைய இல்ல மற்றும் அவருடைய மகிழுந்தில் எடுக்கப்பட்ட கஞ்சா, அவர் மேல் தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற அந்த நடவடிக்கை, அதற்கு நீதிமன்றம் ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்கும் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. உறுதியாக நீதிமன்றம் இதற்கு ஜனநாயக ரீதியான தீர்ப்பை வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் மட்டுமில்லை, விளிம்பில் நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அனைவரும் நம்புகிறோம். சவுக்கு சங்கர் மேலே எடுத்த நடவடிக்கையை கடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எத்தனை பேச்சாளர்கள், அதிகாரபூர்வமான பேச்சாளர்கள், எத்தனையோ பேச்சாளர்கள், மரியாதைக்குரிய பாரதிய ஜனதாவினுடைய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு குஷ்பு அவர்களை, திரு நமிதா, நடிகை நமிதா அவர்களை மற்றும் பல பெண்களை எவ்வளவு இழிவாக பொதுமக்கள் கூடியிருக்கக்கூடிய மேடைகளில், திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க, கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க என்பதை ஊடகத்தின் மூலமாக நம்ம அறிஞ்சிருக்கோம். அப்பெல்லாம் அவர்கள் மீது நடவடிக்கையோ கைதோ செய்யாத இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு திரு சவுக்கு சங்கர் மீது இவ்வளவு விரைவாக இந்த வழக்கை பாய்ச்சுவதற்கு என்ன காரணம் என்ற ஐயம் இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியிலையும் அரசியல் கட்சிகள் மத்தியிலையும் எழுது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பள்ளியினுடைய மாணவி தற்கொலை செய்து கொல்லப்பட்டதாக கருதப்பட்ட ஸ்ரீமதியினுடைய வழக்கு இன்னமும் முடிவு பெறலை, மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படலை. ஒரு சாதியை குறிப்பிட்ட நபர்கள் பயன்படுத்தக்கூடிய வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த நிகழ்வு இன்னும் குற்றவாளிகள் கைது செய்யப்படலை. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு காங்கிரசினுடைய உங்களுடைய கூட்டணி கட்சி தான், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு முக்கிய பிரதான எதிர்க்கட்சிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்றும் உங்களுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர், நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர் திரு ஜெயக்குமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார், எரித்து படுகொலை செய்யப்பட்டார். அந்த துப்பு இன்னும் துலங்கப்படலை.
இவ்வளவு பிரச்சனைகள் மற்றும் சாலை விபத்துக்கள், சாலைகள் இல்லாத நிலை, குடிநீர் இல்லாத நிலை, டாஸ்மாக் எதிர்ப்பு, பல்வேறு பிரச்சனைகளை இந்த நாட்டில் தீர்க்கப்படாத நேரத்தில் இவ்வளவு விரைவாக நாட்டிற்கு ரொம்ப முக்கியமாக கருதக்கூடிய விஷயமாக இது இன்றைக்கி சவுக்கு சங்கருடைய கைது என்பது. இந்த கைதில் உள்நோக்கம் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். காரணம் என்னன்னா, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தக்கூடிய ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் மற்றும் அவருடைய மருமகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் அவர்களுடைய மருமகன் திரு சபரீஷன் அவர்களுடைய ஜி ஸ்கொயர் போன்ற பல்வேறு தொழில் பற்றியும் தொழில் வர்த்தக பண பரிமாற்றம் பற்றியும் சவுக்கு சங்கர் தொடர்ந்து ஊடகங்கள் வாயிலாக தெரியப்படுத்தப்பட்டதால், உலகுக்கு அறிய செய்த காரணத்தினால இந்த கடுமையான சட்டம் அவர் மீது இவ்வளவு விரைவாக பாய்ந்திருக்குது அப்படின்னு நாங்கள் கருதுகிறோம். எங்களை பொறுத்தளவுக்கு குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணக்கூடிய அளவுக்கு இது அவ்வளவு பெரிய குற்றமா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதற்கு அத்தனைக்கும் விடை சொல்ல வேண்டிய இடத்துல ஐயா ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்குது அப்படிங்கிறத பேட்டியின் வாயிலாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஆனால் இப்போ இந்த செய்தியை ஒளிபரப்பு செய்த ரெட்ஃபிக்ஸ் சேனலோட எடிட்டரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இது அடுத்த கட்ட நடவடிக்கை எந்த சூழ்நிலையில் போய் அமையும்?
ரெட்ஃபிக்ஸினுடைய எடிட்டராக இருக்கக்கூடிய திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவரும் தொடர்ந்து கைது பண்ணப்பட்டிருக்காரு. இது பத்திரிகையினுடைய குரல் வலையை நெரிப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அவருடைய மனைவி ஆதரவற்ற நிலையில் திருச்சி காவல்துறையிட்ட உயர் காவல் அதிகாரியை சந்திப்பதற்கு போய் மனு கொடுக்க போயிருக்காங்க. எங்கள் கணவர் என்ன நிலையில் இருக்கிறாரு அப்படின்னு அறியணுன்றாங்க. அதற்கு கூட இந்த காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் மற்றும் செய்திகள் மூலமாகவும் நம்ம அறிகிறோம். இதெல்லாம் கண்டனத்திற்குரியது, ரொம்ப வருத்தத்திற்குரியது. இந்த போக்கை திராவிட முன்னேற்ற கழகமும் காவல்துறையும் மாற்றி கொள்ளணும். குறைந்தபட்ச சட்டத்தை மதித்து அவர்களை அவர் கணவரை பார்ப்பதற்கு அனுமதிக்கணும். அவர் என்ன நிலையில் இருக்காருன்றதை காவல்துறை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்நோக்கிறோம்.
ஆனால் ஃபெலிக்ஸ் மேலே குண்டாஸ் பாய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பாயவும் வாய்ப்பு இருக்குது. சமூக ஊடகங்கள்லாம் விழிப்போடு இருக்குது. சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் விழிப்போடு இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால சவுக்கு சங்கரோடு இந்த குண்டாசை நிறுத்தி கொள்ளலாம். ஃபெலிக்ஸ் போன்றவர்களை அச்சுறுத்தி நாம் பயமுறுத்தி காவலில் இருந்து விடுவிக்கலாம் அப்படின்னும் நினைக்கலாம். குண்டாஸ் பாய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீதிமன்றம் தான் கவனத்தில் கொள்ளணும். உடனடியாக விரைந்து நீதிமன்றம் தக்க நீதியை வழங்கணும்.
சவுக்கு சங்கர் கைது செய்த பின்ன அவங்க வீட்டுக்கு போயிட்டு 1.5 கிலோ கஞ்சாவும் 2 லட்சம் பணமும் எடுத்திருக்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, பிடிக்காத அரசுக்கு பிடிக்காத ஒருவர் மேலே வந்து வழக்கு பாய்வதும், அவர் கஞ்சா வைத்திருப்பதாக சொல்லுவதும், அவர்கள் இல்லத்தில் கஞ்சா எடுப்பதும், அவருடைய அலுவலகங்களில் கஞ்சா ஹெராயின் போன்ற பொருட்கள் எடுப்பதும் இன்றைக்கி ஒன்றும் புதுசு கிடையாது. இது கடந்த காலத்திலிருந்து அதிகார வர்க்கங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கை தான். இது மக்களுக்கு தெரியும். அவர் கஞ்சா வைத்திருந்தாரா அல்லது அவர் வீட்டிலிருந்து கஞ்சா எடுக்கப்பட்டதா என்பது மக்கள் அறிவார்கள்.
நன்றி.
நன்றி.